அடியேன் தாசன் என்று ஏன் சொல்லுகிறோம்? இது முதல் கேள்வி. அகங்காரம் மமக்காரம் தலை தூக்கி இருக்கக்கூடிய நாம் எப்படி அடியேன் என்று சொல்ல முடியும் என்பது இரண்டாவது கேள்வி. முதல் கேள்வி, அடியேன் தாசன் என்று சொன்னோம் என்றால் அது நமக்கு நாமே இன்னும் நன்றாக உறுதிப்படுத்திக் கொள்கிறோம், நாம் அடிமைதான், தாசர்கள் தான் என்பதை. அடியேன் அடியேன் என்று சில பேர் சொல்லுவார்கள். இதெல்லாம் ரெண்டு தடவை சொல்வதனாலே அது உறுதிப்பாட்டை காட்டுகிறது. நாம் சொல்வது அடியேன் ராமானுஜதாசன் என்று சொல்லுகிறோம். இப்போ அடியேன் என்றால் இந்த இடத்திலே அடிமையான நான், ராமானுஜருக்கு தாசன். ராமானுஜருக்கு மட்டுமில்லை, ராமானுஜர் வழி வந்தவர்களுக்கும் தாசன் என்று சொல்வதாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியம். நமக்கும் நிறைய அகங்காரம் மமக்காரம் எல்லாம் இருக்கிறது, கர்வம் இருக்கிறது, பெருமை பாராட்டுகிறோம், இதெல்லாம் பண்ணுகிறோம். நாம் இப்பொழுது அடியேன் என்று சொன்னால் அது பொருத்தமா என்று கேட்டால் அது பொருத்தம் இல்லைதான். இன்னும் சொல்லப்போனால் நாம் யாரை பார்த்து அடியேன் என்று சொன்னாலும் அவருக்கு அடிமை என்று நாம் ஒத்துக்கொள்கிறோம் தானே அர்த்தம். யாரோ ஒரு சுவாமியை பார்க்கிறோம், அவரை பார்த்து அடியேன் தேவரை நியமிக்க அப்படின்னு நாம் சொல்லுகிறோம். அப்படின்னா அவருக்கு நாம் அடிமை, அவர் சொல்வதை நாம் கேட்கிறோம் என்று ஒத்துக்கொண்டுதானே நாம் பேசுகிறோம். ஆனா உண்மையிலேயே அவர் நீர் போய் இதை பண்ணிட்டு வாரும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் கஷ்டமான வேலையை சொன்னா நாம் என்ன பண்ணுவோம்? இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் என்ன சொல்லாதீங்க சுவாமி, நான் வேற காரியங்களை பண்ணுகிறேன், சுலபமா எதா இருந்தா சொல்லும் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அப்ப நம்ம அந்த அடிமைங்கிற அந்த பேச்சு பொய்யான பேச்சாக ஆகிவிடுகிறது. அதே போலதான் கர்வத்தோட நான் அடியேன் என்று பெருமாள் முன்னாடியோ இல்லை அடியார்கள் முன்னாடியோ நாம் சொன்னோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு பிரயோஜனமே இல்லாம ஆயிடுமே என்று இருக்கலாம். அப்படி இருந்தாலும் நாம் இந்த அடியேன் அடியேன் எதுக்காக திரும்ப திரும்ப சொல்றோம்னா, இன்னைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு இல்லைன்னாலும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இப்படி அடியேன் அடியேன்னு சொல்லிட்டு இருந்தாலாவது நாம் அடியேன் என்பதை உணர்வோம் என்பதற்காகத்தான். இன்னொன்னு, நாம் அந்த அடிமைத்தனத்தை முழுமையாக கொள்ளாவிட்டாலும் கூட நான் ஒருத்தரிடத்துல போய் சொல்லக்கூடாது, அது இன்னும் விரோதமாகிவிடும். அதனாலே அடியேன் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அது மனசுக்குள்ளே நமக்கு நான் என்கிற எண்ணம் இருந்தாலும் கூட அது அடியேனாக இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் மாறும் என்கிற அந்த எதிர்பார்ப்பு முதல்ல நமக்கு இருக்கணும். நாம் அதை கொண்டிருந்தால்தான் அந்த முன்னேற்றம் ஏற்படும். இதைதான் வேடிக்கையா சொல்லுவார்கள். ஆழ்வார், நம்மாழ்வார் நான் என்று சொன்னாலும் அது அடியேன் தான் என்றுதான் அர்த்தம். அதே நாம் அடியேன்னு சொன்னாலும் அது நான் தான் அர்த்தம் என்று சொல்லுவார்கள். அது மாற வேண்டும்.